ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ இவருடன் சேர்வதற்குத்தானே இவ்வளவு ஆசையோடு இருக்கிறாய். உன் ஆசையை நான் நிறைவேற்றி தருகிறேன். உன் வாழ்க்கையில் பல நிகழ்ச்சிகள் நடக்கலாம், ஆயிரம் விருப்பு வெறுப்புகள் இருக்கலாம். நம் வாழ்வில் இதுதான் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கலாம். இனி உன் வாழ்வில் உன் எண்ணத்தின் படித்தான் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் குறைகள் காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து நீ ஒதுக்கிவிடு. சில பேர் உன் குறைகளை சொல்லி சொல்லியே உன்னை உன்னை மட்டும் மட்டம் தட்டுவார்கள். உன் குறைகளுக்கு நீ பதில் சொல்ல ஆரம்பித்து விட்டால் உன் வாழ்க்கை ஒரு குறுகிய வட்டத்துக்குள் அடங்கிவிடும். நீ நடப்பது நடக்கட்டும் என்று எண்ணிவிடு. எல்லாம் என் தாய் பார்த்து கொள்வாள் என்று என் மேலே பாரத்தை போட்டுவிடு. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். நீ இவ்வளவு நாளாக ஏங்கி தவித்த விஷயங்கள் யாவும் நடக்கப் போகிறது. இனி என்ன நடக்குமோ நடக்காதோ என்ற பயம் கொள்ளாதே. யார் உன்னிடம் பேசினாலும் சரி, அதை காதில் வாங்க வேண்டாம். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகப் போகிறது. நீ மகிழ்ச்சியை கொண்டாடும் நேரம் இதோ வந்துவிட்டது. நீ இப்பொழுது படும் ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் அதற்கு பதிலாக நூறு மடங்கு சந்தோஷத்தை தரப்போகிறேன். ஆகையால் நீ இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோமே என்று எண்ணாதே. இந்த கஷ்டங்கள் எல்லாம் இன்னும் சில காலம்தான். எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். கொஞ்சம் பொறுத்து இரு. நான் உன் வாழ்வில் அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கை அழகாக மாறலாம். ஏனென்றால் உன் வாழ்க்கையை இதுவரை நடத்தியதும் நானே, இனி நடத்தப் போவதும் நான் தான். இனி எல்லாம் நன்மையாகத்தான் இருக்கும். நம்பிக்கையோடு இரு. அம்மா உன்னை உயர்த்தி தருகிறேன் எல்லா விதத்திலும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.